வேலூரில் உலக பட்டினி தினத்தினை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு காலை உணவு மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. உலக மக்கள் பட்டினி இல்லாத மக்களாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கில் உலக பட்டினி தினம் கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழகம் தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என தனது கட்சி நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டது. இந்நிலையில் ஏழை எளியவர்களின் பசியை போக்கும் வகையில் வேலூர் மாநகர் பழைய பேருந்து நிலையம் திருவள்ளுவர் சிலை அருகே தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட காலை உணவாக இட்லி, பொங்கல், வடை மற்றும் மதிய உணவாக வெஜ் பிரியாணி, தயிர் சாதம், சாம்பார் சாதம், லெமன் சாதம் ஆகியவை வேலூர் மாவட்ட தலைவர் வேல்முருகன் தலைமையில் வழங்கப்பட்டது. மேலும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வேலூர் மாவட்டம் முழுவதும் 21 இடங்களில் 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது.